நாங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதை சிறிய ஒரு செய்தி தொகுப்பாக பல்வேறுபட்ட விடயங்களை பற்றி நாங்கள் கதைக்க போகிறோம். இதில் மிக முக்கியமான விடயமாக நான் சொல்லப்படுற விடயங்கள், இலங்கையுடைய உள்ளாட்சி மன்ற தேர்தல் முடிவடைஞ்சிருக்குது. இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலான இடங்கள், அதாவது தமிழ் பிரதேசங்களை தவிர்ந்த ஏனைய சிங்கள பிரதேசங்கள்ல பெரும்பாலும் ஆஹ், இலங்கையினுடைய ஆளும் கட்சியான என்பிபி அரசாங்கம் தான் அதிகளவான உள்ளாட்சி சபைகளை தேர்ந்தெடுத்திருக்குது. இதற்கு முன்னுக்கு நீங்கள் இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தல் தொடர்பான விளக்கம் உங்களுக்கு சரியா இருக்குன்னு சொன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏன்னு சொன்னா அந்த தேர்தல் திருத்தத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது தேர்தலில் வந்து இடம்பெற்ற திருத்தத்தின் அடிப்படையில பார்த்தீங்கன்னா இந்த முறை உள்ளூராட்சி மன்றத்துக்கான தேர்தலின் மூலம் இது வந்து இந்த திருத்த சட்ட மூலத்தின் அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் என்னுடைய தனிப்பட்ட கருத்தில் நான் சொல்லுவேன், இது ஒரு முட்டாள்தனமான தேர்தல் முறைன்னு தான் சொல்லுவேன். இந்த தேர்தல் முறையில பாத்தீங்கன்னு சொன்னா ஜனநாயகம், அதாவது நாங்கள் தேர்தலை வைக்கிறோம், ஜனநாயகத்தின் அடிப்படையில மக்களுடைய பிரதிநிதிகளை தெரிவு செய்து அதன் மூலம் வந்து நாங்கள் எங்களுடைய பிரதிநிதிகள், எங்களுடைய பிரதேச சபைகள், எங்களுடைய மாநகர சபைகள், நகர சபைகளை ஆட்சி செய்யணும். அதன் மூலம் எங்களுடைய குறை நிறைகள், எங்களுக்கான சேவைகளை ஆற்றணும்னு சொல்லித்தான் நாங்கள் இந்த தேர்தல்களில் மக்கள் ஓட் ஓட்ஸ் பண்றோம். ஆனால் இந்த முறை இலங்கையில் இருக்கிற இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தல் முறையானது அடிப்படையில் ஒரு முட்டாள்தனமான ஒரு தேர்தல் முறையாகத்தான் நான் நோக்குறேன், நான் பார்த்துக்கொள்றேன். என்ன சொன்னா இலங்கையின் தேர்தல் முறையை பொறுத்த வரைக்கும் எல்லா நாடுகளும், அது இந்தியாவாக இருக்கலாம், ஏனைய அனைத்து நாடுகளும் வந்து பெரும்பாலான தெற்காசிய நாடுகளையும் தெற்காசிய நாடுகள்லேயே அதிக வரவேற்பு பெற்றிருக்கிற தேர்தல் முறையாக இலங்கையோட தேர்தல் முறை இருந்திருக்கு. இது ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம் அல்லது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம். இவை ரெண்டுமே வந்து அதிக அளவான வரவேற்பு பெற்ற தேர்தல் முறை. அதாவது எல்லாம் சொல்லுவோம், ஜனநாயகம் சரியாக பயன்படுத்தப்படுகிற தேர்தல் முறையாக இலங்கையோட தேர்தல் முறை காணப்பட்டது. ஆனால் இன்றைக்கு இடம்பெற்றிருக்க இந்த உள்ளூராட்சி மன்றத்துக்கான தேர்தல் முறையை நீங்க வழியா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நகரசபை, மாநகர சபை, பிரதேச சபைகளுக்கான இந்த தேர்தல் முறை வந்து அடிப்படையில் ஒரு முட்டாள்தனமான ஒரு தேர்தல் முறையாகத்தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் இந்த என்பிபி அரசாங்கத்திற்கு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை இருக்கின்ற அதே சந்தர்ப்பத்துல வந்து இதனை இந்த தேர்தல் முறையினா அதிக அளவாக தற்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு கட்சி, ஒரு ஆட்சி செய்கின்ற கட்சியாக இந்த என்பிபி அரசாங்கம் இருக்கின்ற அடிப்படையில இந்த எதிர்வருகின்ற நான்கரை மாதங்கள், நான்கரை வருடங்கள்ல வந்து கட்டாயம் இந்த உள்ளாட்சி மன்றத்துக்கான தேர்தல் முறை வந்து மீண்டும் மாற்றி அமைக்கப்படும். இது ஏன் நான் இப்படி சொல்றேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உள்ளாட்சி மன்ற தேர்தலை வழியா பாருங்க என்ன இடம்பெற்றிருக்குது. ஒரு கட்சி, அந்த தனியொரு கட்சி ஒன்று வின் பண்ணுது. உதாரணமாக ஆஹ் ஒரு நகர சபை எடுப்போம், நாங்கள் ஒரு பிரதேச சபை எடுத்தோம்னு சொன்னா வவுனியா பிரதேச சபை எடுத்துக்கிறோம். இந்த வவுனியா ஆஹ் தெற்கு தமிழ் பிரதேச சபை நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா அங்க ஆறு ஆசனங்களை பெற்றிருக்கிறது யாரு? என்பிபி அரசாங்கம். இதற்கு அடுத்தபடியாக ஏனைய ஆசனங்களை பெற்றிருக்கிறது ஏனைய கட்சிகள். இதன் அடிப்படையில் பெரும்பான்மை இருக்கிறது வந்து என்பிபி அரசாங்கம் முதலாவதாக இருக்கின்ற அதே சந்தர்ப்பத்துல ஏனைய கட்சிகள், ஏனைய எதிர்கட்சிகள் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்களுடைய பெரும்பான்மை, அதாவது இந்த ஒரு கட்சிக்கு பெரும்பான்மை இல்லை, இவர் ரெண்டாம் மூன்றாம் நான்காம் இடங்கள்ல இருக்கிறோம். இவர்கள் எல்லாருடைய கூட்டுத்தொகையும் பார்த்தீங்கன்னு சொன்னா பெரும்பான்மை பெற்றிருக்கின்ற தனியொரு கட்சியாக பெரும்பான்மை பெற்றிருக்கின்ற கட்சிக்கு மாநகர சபை, நகர சபை, பிரதேச சபைகள்ல ஆட்சி அமைக்க முடியாத சந்தர்ப்பம் இருக்கு.
நல்ல ஒரு இன்னொரு உதாரணம் தான் கொழும்பு மாநகர சபை. கொழும்பு மாநகர சபையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வந்து முதல் முறையாக ஐக்கிய தேசிய கட்சியினுடைய கோட்டையாக கருதப்பட்டிருந்த கொழும்பு மாநகர சபை இந்த முறை வீழ்த்தப்பட்டு என்பிபி அரசாங்கத்தின் கையில் போயிருக்குது. அந்த என்பிபி அரசாங்கத்தினுடைய வெற்றியை கூட தற்பொழுது என்பிபி அரசாங்கத்தினால் இந்த மாநகர சபையை ஆட்சி செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன், ஆட்சி செய்வதற்கான வழிவகைகள் இல்லாத ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்குது. காரணம் இந்த தேர்தல் முறை. அதாவது ஆல்ரெடி இந்த நான் இது இந்த ரெக்கார்டை பண்ணும்போது ஐக்கிய தேசிய கட்சியுடைய தலைவர் ரணில் விக்ரமசிங்க சஜித் பிரேமதாசவுடன் இணைந்து எஸ்ஏபியுடன் இணைந்து மாநகர சபையில ஆட்சி அமைக்கப்படும் என்று சொல்லியும், அதே சந்தர்ப்பத்தில் அந்த மாநகர சபையினுடைய மேஜராக எஸ்ஏபியினுடைய சஜித் பிரேமதாசனுடைய கட்சியான ஹெச் எஸ்ஜேபியுடைய மெம்பர்ஸ் ஒரு ஆள் மாநகர சபை முதல்வராக நியமிப்பதற்கும் யூஎன்பி அரசாங்கம் யூஎன்பி கட்சி விரும்பி இருக்குன்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கு. அது அறிவிக்க ஒத்தியபமா அறிவிக்கப்பட்டிருக்குது. ஆக இப்படியான சுச்சுவேஷன் இருக்கு. இதுதான் இந்த இப்ப இருக்கிற சுச்சுவேஷன். அதாவது என்பிபி அரசாங்கம் வந்து முன்னூற்றி தொண்ணூறு ஆசனங்களுக்கு மேல பிரதேச சபைகள், நகர சபைகள், மாநகர சபைகள் எல்லாம் சேர்த்து முன்னூற்றி தொண்ணூறுக்கு மேல வின் பண்ணி இருந்தால் கூட இப்ப அவர்கள் அந்த ஆட்சி அமைக்கிறதுக்கான பெரும்பான்மை பெரிதளவாக இல்லை. குறைந்தது நூறு இடங்கள்ல தான் இவர்களுக்கான பெரும்பான்மை இருக்குது. ஏனைய இடங்கள்ல பெரும்பான்மை இல்லை. அதாவது ஐம்பது வீதமான வாக்குகளுக்கு மே ஐம்பது விதமான சீட்ஸ் கிடைக்கல. இதற்கு காரணம் புதிய தேர்தல் முறை. ஸோ இது இப்படி இருக்கு. இலங்கையுடைய என்பிபி அரசாங்கமானது தமிழ் மற்றும் வடக்கு கிழக்கு பகுதிகளில் வந்து ஒரு பாரியளவான வீழ்ச்சி அடைஞ்சிருக்குன்னு தான் சொல்லுவோம். அதாவது இந்த வீழ்ச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடந்த ஜனா பாராளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தலில் இருந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து என்பிபி அரசாங்கம் வடகிழக்கு பகுதிகளில் அதிகளவான பெரிய ஒரு மாஸ் சொல்லுவோம் அனுர சூறாவளி ஒன்று, அனுர சுனாமி ஒன்று அடிச்சிருந்தது. அங்க இருக்க என்பிபி மட்டக்களப்பு பிரதேசத்தை தவிர ஏனைய அனைத்து தமிழ் பிரதேசங்களையும் வந்து என்பிபி தான் வின் பண்ணியிருந்தது. அந்த பிரதே எல்லா மாவட்ட தேர்தல் மாவட்டங்களையும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகளவாக பெற்ற கட்சியாக என்பிபி அரசாங்கம் அமைஞ்சிருந்தது மட்டக்களப்பை தவிர. ஆனால் இந்த வருடம் இந்த முறை இப்ப நடந்திருக்க பா பிரதேச சபை எலெக்ஷனை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த உள்ளூராட்சி மன்ற எலெக்ஷன் அடிப்படையில என்பிபி அரசாங்கம் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் தோல்வியை சந்திச்சிருக்கு. இந்த தோல்விக்கான பிரதான காரணமாக நோக்கப்படுறது என்னன்னு சொன்னால், ஒன்று, இந்த என்பிபி அரசாங்கத்தினால் தெரிவு செய்ய என்பிபி அரசாங்கத்தில் இருந்து அரசாங்கத்திற்காக தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்ட பிரதானமாக யாழ் மாவட்டம் மற்றும் வன்னி மாவட்ட வன்னி தேர்தல் தொகுதி, யாழ் தேர்தல் தொகுதி, வன்னி தேர்தல் தொகுதி, இந்த ரெண்டினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய நடத்தை அல்லது அவர்கள் மேற்கொண்டிருக்கின்ற சில லைக் விமர்சனத்துக்குரிய சில விமர்சனத்துக்குரிய கருத்துக்கள், நடவடிக்கைகள், அந்த அந்த அதுதான் மிக முக்கியமான காரணமாக இங்கே அமைஞ்சுன்னு சொல்லலாம். அதிலும் யாழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய நடத்தை நடவடிக்கைகள் மிக முக்கியமானது. அதிலும் மிக முக்கியமானது இளங்குமரன், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுடைய நடத்தையாகத்தான் இருந்தது. ஆகவே இவ்வாறான சந்தர்ப்பத்தில் தான் இந்த என்பிபி அரசாங்கத்துடைய உள்ளாட்சி மன்றத்துக்கான வீழ்ச்சி இந்த வடகிழக்கு பகுதிகளில் இடம்பெற்றிருந்தது. வடகிழக்கு பகுதிகள் அனைத்திலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா பிரதானமாக தமிழ் அரசு கட்சி மற்றும் தமிழ் தேசியம் பேசுகின்ற ஏனைய கட்சிகள் தான் ஆட்சி அமைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அத்துடன் வந்து முஸ்லீம் கட்சிகள், அதாவது முஸ்லீம் இனத்தினுடைய கட்சிகள், ரிலிஜன்ஸை பின்பற்றுகின்ற கட்சிகளும் ஆட்சி அமைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. இணைந்து அல்லது தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மாநகர சபைகள், நகர சபைகள் எல்லாத்துலேயும் வந்து கட்சிகள் இணைந்து கூட்டாட்சி ஒன்று செய்யறதுக்கான வழிவகை தான் இந்த பிரதேச உள்ளாட்சி மன்ற தேர்தலின் மூலம் இடம்பெற்றிருக்கிறது. பெரும்பாலான சபை இலங்கையில் இருக்கிற பிரத பெரும்பாலான நகர மாநகர உள்ளாட்சி சகர சபைகள்ல வந்து கூட்டாட்சி அமைகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமா இருக்குது. ஆனா அந்த கூட்டாட்சியின் அடிப்படையில இது வந்து பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த போறது இல்லைன்னு சொன்னா இது வந்து மக்களுக்கான பெரிய அடிப்படை பிரச்சனைகளை, அதாவது மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை மட்டும்தான் தீர்த்து வைக்கிறதுக்கான இந்த தேர்தலாக இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தல் இருக்குமே தவிர இது வந்து மிக ராஜதந்திர ரீதியான பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கோ அந்த குறிப்பிட்ட பிரதேசத்தினுடைய பாரியளவான பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கான ஒரு முதலில் அந்த பிரதிநிதிகள் வந்து அவர்களுக்கான பிரதிநிதிகள் இல்லை. இருப்பினும் மக்களுடைய அடிப்படை, அதாவது பிறப்பு முதல் முதல் இறப்பு வரையான அனைத்து வகையான அடிப்படை அத்தியாவசிய தேவைகள், அன்றாட அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான பிரதிநிதிகளை தான் நாங்கள் இந்த உள்ளாட்சி மன்றத்தை தெரிவு செஞ்சிருக்கிறோம். எனவே இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா என்பிபி அரசாங்கத்துக்கு தமிழ் மக்கள், வடகிழக்கு மக்கள் முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறோம். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தோல்விக்கான தோல்வி அல்லது வாக்கு வீதம் வீழ்ச்சி அடைந்ததுக்கான பிரதான காரணமாக நான் சொல்றது வந்து ஒன்று இந்த தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய நடத்தைகள், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், அதை கட்டாயம் அரசாங்கமும் ஏற்றுக்கொள்ளும். இது இல்லாமல் இதுக்கு அடுத்த கட்டம் இன்னொரு முறை நடவடிக்கை இருக்குது. இந்த முறை இந்த பிரதேச சபை தேர்தலை வந்து என்பிபி அரசாங்கம் நான் நினைக்கிறேன் ஒரு ஈஸியா எடுத்துக்கொண்டாங்க. அவங்க வந்து வின் பண்ணேலும்ன்ற கட்டாயம் வின் பண்ணேலும்ன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ், ஓவர் கான்ஃபிடன்ஸ்ல வந்து அங்க தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் அந்த குறிப்பிட்ட ஒவ்வொரு பிரதேச சபைக்கும் ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் பட்டியல் வேட்பாளர் இருக்கலாம் அல்லது தேர்தல் வேட்பாளர் இருக்கலாம், இவர்கள் தெரிவு செய்யப்பட்ட நபர்கள் வந்து சரியான பொருத்தமான நபர்களாக இல்லை என்றதும் ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமாக அமைஞ்சிருக்குது என்பிபி அரசாங்கத்தினுடைய இந்த வடகிழக்கில் வடகிழக்கு பகுதிகளில் ஏற்பட்டிருக்கிற வீழ்ச்சிக்கான மிக முக்கியமான ஒரு காரணம். இதுக்கு அடுத்த கட்டமாக இருக்கிற இன்னும் ஒரு மிக முக்கியமான காரணம், என்பிபி அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம் அல்லது வந்து பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், அந்த சந்தர்ப்பத்தில் வடகிழக்கு பகுதிகளில் இருக்கிற பெரும்பாலான இன பிரச்சனைகளாக இருக்கலாம். அதாவது சொல்லப்பட்டிருந்தது எப்படின்னு சொன்னால் சமத்துவம், எல்லோரும் இலங்கையர்களாக எல்லோரும் இலங்கை மக்களாக சமத்துவமாக பின்பற்றுவோம் என்று சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் கடந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்து இன்றைக்கு ஏழு எட்டு மாதங்களாக இருக்கு. இந்த எட்டு ஏழு எட்டு மாதங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பெரிய அளவிலான செயற்கைகள் செயல் நடவ நடவடிக்கைகள் இடம்பெறவில்லை.
திருப்பியும் சொல்றேன், நடவடிக்கைகள் இடம்பெறவில்லை. ஆனால் வாக்குறுதிகள் இடம்பெற்றிருந்தது. அதாவது மேலும் மேலும் வாக்குறுதிகளை வழங்கி கொண்டிருந்துச்சுமே தவிர அங்க வந்து நடவடிக்கைகள் எதுவும் ஆக்ஷன்ஸ் எதுவுமே இடம்பெறல. ஜஸ்ட் அவங்களோட வந்து ஒவ்வொரு பிரஸ் மீட்லையும் நாங்கள் தமிழ் மக்களுக்கு தேவையான விடயங்கள் நிறைவேற்றுவோம் நிறைவேற்றுவோம் என்று சொல்லி உறுதிமொழிகள் தான் வழங்கி கொண்டிருந்துச்சுன்னா இதுவும் இந்த இவ்வாறான ஒரு நடவடிக்கைகள் சரியாக அமையவில்லை. உதாரணமாக பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் தையிட்டியில் இருக்கிற அந்த விகார பிரச்சனையாக இருக்கலாம், பிரதானமான பிரச்சனைகள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய பிரச்சனைகளாக இருக்கலாம், காணி விடுவிப்புகளாக இருக்கலாம். இவைகள் எல்லாமே வந்து பிரதானமான ஒரு காரணமாக இருக்கும். அதாவது பொதுமக்கள், தமிழ் மக்கள், தமிழ் பேசுகின்ற மக்கள் இந்த முறை அனுர அரசாங்கத்துக்கு பிரதானமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. என்ன செய்தின்னு சொன்னால், நாங்கள் இன்றும் உங்களை நம்புகிறோம். ஏனென்று சொன்னால் பெரும்பாலான வீதம், அதாவது கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இடம்பெற்ற அந்த தேர்தல் என்பிபி அரசாங்கம் வடகிழக்கு பகுதிகளில் பெற்ற வாக்கினை விட இந்த வருடம் பெற்றிருக்கின்ற இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உள்ளாட்சி மன்ற தேர்தலில் பெற்றிருக்கின்ற வாக்குகளுடைய எண்ணிக்கையானது பெரிய அளவில் அதிகரிச்சிருக்கின்றது உண்மை. பார் கடந்த ரெண்டாயிரத்தி பாராளுமன்ற இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் இடம்பெற்றிருக்கின்ற வாக்கு வீதத்துடன் ஒப்பிடுகின்ற குறைவடைந்திருந்தாலும் ரெண்டாயிரத்தி உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் ஒப்பிடுகின்ற உள்ளூராட்சி மன்றம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் வாக்கு வீதம் அதிகரிச்சிருக்குது. இருந்தாலும் இதே இந்த பாராளுமன்ற தேர்தலும் குறைவடைஞ்சிருக்குன்னு சொன்னால் தமிழ் பேசுகின்ற மக்கள் மீண்டும் ஒரு முறை அழுத்தம் கொடுத்திருக்கிறோம், நாங்கள் இன்னும் உங்களை நம்புகின்றோம், ஆனால் உங்களுக்கு உங்களால் எங்களுக்கு செய்ய வேண்டிய தேவைகள், உங்களால் நிறைவேற்றப்பட வேண்டியவை நிறைய இருக்குது. இதற்கு இன்னும் ஒரு மிக முக்கியமான காரணம் இந்த பிடிஎம் பார அதாவது பா பயங்கரவாத தடைச்சட்டம். இந்த பயங்கரவாத தடைச்சட்டத்தின் விளைவும் வந்து இங்க வந்து மிக முக்கியமான ஒரு காரணமாக அமைஞ்சிருக்குன்னு தான் நான் என்னுடைய கருத்துக்கள் சொல்றேன். இது வந்து எல்லாமே என்னுடைய ஓன் கருத்துக்கள் தான். நான் அதை நான் எப்படி இந்த தேர்தலை பார்க்கிறேன்னு சொல்லி சொல்றேன். ஓகே, இது மிக முக்கியமான ஒரு விடயமாக அமைஞ்சிருக்குது. ஆகவே இந்த தேர்தலுடைய நீங்கள் இந்த தேர்தல் எவ்வளோ வாக்ஸ் ஓட்ஸ் எடுத்துச்சுன்னா, எவ்வளோ பெர்சன்டேஜ் எடுத்துச்சுன்னா, இது எல்லாமே வந்து நீங்கள் உங்களோட சோசியல் மீடியா இருக்கலாம், எல்லா அந்த நியூஸ்ல இருக்கலாம், எல்லா நியூஸ்லையுமே நீங்கள் எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இதற்கான பிரதானமான காரணத்தை நான் என்ன சொல்லணும், நான் எப்படி இதை விளங்கிக் கொள்றேன், என்ன மாதிரி விளங்கிக் கொள்றேன், இந்த காரணமான வீடியோ தான் போட்டிருக்கேன். ஸோ இதுதான் இந்த என்பிபி அரசாங்கத்துடைய வீழ்ச்சி அல்லது வந்து வாக்கு வங்கிகள் குறைவடைந்ததற்கான காரணமாக இருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் இலங்கையினுடைய இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தல் முறை மாற்றியமைக்கணும்னு சொல்லியும் இருக்குது. ஆக இவ்வாறான நடவடிக்கைகள், இவ்வாறான தேர்தல் முறைகள் இருக்க வந்து ஜனநாயகத்தின் அடிப்படையில பல்வேறுபட்ட பாதிப்புகள் ஏற்படும் என்றதான் உண்மை. ஏன்னு சொன்னா ஒரு பிரதேச சபையில பெரும்பான்மையான வாக்கினை பெற்றிருக்கின்ற கட்சியினால் அந்த பிரதேச சபையில ஆட்சி அமைக்க முடியாமல், உதாரணமாக ஒருவர் வந்து முதலாவது பத்து பேர் கிளாஸ்ல இருக்கணும், பத்து பேர்ல முதலாவதா வாரால ஏனைய ஒன்பது பேரும் சேர்ந்து அவரை கட அதாவது வின் பண்ணினால தோற்றாளாகவும் தோற்கடிக்கப்பட்ட ஏனைய ஒன்பது பேரும் கடைசியாக வந்த ஒன்பது பேரும் வந்து தாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து முதலாவது ஆளாக வாரதுன்றது ஒரு நகை நகைப்புக்குரிய ஒரு ஜோக்கா இருக்குது சார். லைக் ஒரு சிரிக்கிற ஒன்ற விடயமாக தான் இருக்குது. உண்மையான தேர்தல் முறை முட்டாள்தனமான தேர்தல் முறை தான். ஸோ ஓகே, ஸோ இதுதான் நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு சொல்லி எதிர்பார்த்துருந்த இந்த வீடியோ. இது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அனலைஸாக இருக்கும். ஸோ இப்படியான வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் Sasi slvlogs subscribe பண்ணிக்கொள்ளுங்க. அதன் மூலம் பல்வேறுபட்ட புதிய தகவல்கள் புதிய விடயங்களை அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு தகவலுடன் சந்திக்கலாம். நன்றி. இணைந்திருந்த அனைவருக்கும்.